அண்ணன் விஜய் அண்ணன் நடித்து வெங்கட் பிரபு அண்ணன் இயக்கி ஏஜிஎஸ் தயாரிப்பில் வந்த கோட் படத்தை இன்றைக்கி நானும் என்னோட தம்பி சண்முக பாண்டியனும் அவரோட படக்குழுவினரும் இன்றைக்கி வந்து நாங்கள் படத்தை பார்த்தோம். உண்மையிலேயே எல்லா படமும் நான் முத முதல்ல பார்க்கும்போது அந்த டைட்டில் கார்டு போடுறப்ப எல்லார் பேரையும் படிப்பேன். ஆனால் கோட் படத்தில் வந்து அப்பா காட்சி அந்த AI மூலியமாக பண்ணது வந்து எனக்கு ஒவ்வொரு செகண்டும் அந்த முடியிலேருந்து அந்த கண்ணுலேருந்து அந்த மூக்குலேருந்து அந்த வாயிலேருந்து அப்பாவை ஒரு அது அப்படியே நான் ஸ்டன்னாக போய் எங்கள் அப்பாவை பார்த்துட்டே இருந்தேன். உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமாக இருக்குது கேப்டன் திரும்பி வந்து கோட்டில் இந்த மாதிரி ஒரு சீன் பார்க்குறது. ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கழிச்சு இன்றைக்கி நாங்கள் பார்த்தாலும் இன்றைக்கும் தேட்டர் ஃபுல்லாக இருந்து இன்றைக்கி எங்கள் கட்சிக்காரங்க ஃபேன்ஸு விஜய் ரசிகர்களை பார்க்குறப்போ விஜயான ரசிகர்களை பார்க்குறப்போ உண்மையிலேயே சந்தோஷமாக இன்றைக்கும் அந்த சத்தமும் அதிர்வும் இன்றைக்கி தேட்டரில் கேட்குறப்போ இன்றைக்கி எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி வெங்கட் பிரபானமும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தேன். உண்மையிலேயே நல்லா ஏக்கியிருக்காரு கேப்டன் வர காட்சிகள்லாம். இனி செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். விஜயானும் நல்லா நடிச்சிருக்காங்க, யுவன் சங்கர் ராஜா நல்ல மியூசிக். இது வரைக்கும் படம் நல்லா போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப் என்னன்னு பார்க்கணும்.
இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்க படத்துலயும் விஜயகாந்த் தோன்ற வைப்பீங்களா சார்?
நான் நடிக்கலை, அதனால் சண்மு தான் அதை பற்றி பதில் சொல்லணும்.
சொல்லுங்க. அது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரிய வரும். அது எங்கள் டைரக்ஷன் டீம் வந்து அவங்க சொல்லுவாங்க. அது எப்படி அப்பா அந்த படத்துக்கு படைத்தலைவனுக்கு தான் அதை சொல்லியிருக்கீங்க நீங்கள். அது வருதா இல்லையான்னு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் தெரிய வரும்.
விஜய் இது வந்து அவர் நன்றி கடனா செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது பார்த்தீங்கன்னா இது விஜய் அண்ணா வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். இன்னைக்கு விஜய் அண்ணானும் வெங்கட் பிரபானாவும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். ஏன்னா நிறைஞ்ச மனசு ஷூட்டிங் அப்போ கேப்டன் வந்து வெங்கட் பிரபானா வந்து நடிக்க வச்சாரு. ஸோ அது எல்லாமே இது வந்து கேப்டன் ட்ரிபியூட்னு அவங்க சொல்லி தான் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. அதனால உண்மையிலே நாங்கள் சந்தோஷமாக தான் எதிர்பார்ப்போம்.
சார், பல படங்களை கேப்டன் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா, இல்லை உங்க பெர்மிஷன் வாங்கி பண்ணணும்?
இல்லை, கண்டனம்லாம் நாங்கள் எதுவும் தெரிவிக்கல. அது எப்படி பண்ணுறாங்க என்னன்னு நாங்கள் எங்கள் தலைமை கழகத்துக்கு தெளிவாக அறிவிப்பு கொடுத்துருக்கோம். யார் பயன்படுத்தினாலும் எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு பயன்படுத்துங்கன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுபடி தான் நடத்தணும்.
சார், உங்களோட அப்பாவோட பயணத்தை மீசை ராஜேந்திரன் இருக்கார்ல, அவர் வந்து ரீசெண்டாக அந்த கோர்ட்டில் கேப்டன் அவர்கள் படத்தை வந்து கொஞ்சம் சரியில்லை, எனக்கு பிடிக்கல, அவர் முகத்தை கிழிக்கிற மாதிரி இது.
அது அவரோட தனிப்பட்ட கருத்து. அது வந்து நான் சொல்லுவேன், அவரோட தனிப்பட்ட கருத்து. நாங்கள் வந்து படமாக பார்க்குறப்போ இன்னைக்கு வெங்கட் பிரபன் ஒரு காட்சி அவர் செட் பண்ணியிருக்கிறாரு, இந்த இடத்த இப்படி காட்சி அமைக்கணும் அப்படின்னு இருக்கிறப்போ அந்தந்த காட்சி அமைக்க முடியும். நான் இல்லை மீசைராஜன் கேப்டனே நீங்கள் சொன்னாலும் இன்னைக்கு கேப்டனே அதுக்கு ஒத்துருப்பார். ஏன்னா செந்தூர பாண்டி படத்தில் அன்றைக்கி கேப்டன் பெரிய நடிகராக இருக்கிறம்போது அன்றைக்கி எஸ்.ஏ. சந்திரசேகர் விஜய் வந்து விஜயான் அன்னைக்கு வந்து ஃபைட் பண்ணுறப்ப கேப்டன் நீங்கள் உட்காரணும்னு சொன்னால் அன்றைக்கி கேப்டன் உட்காந்துட்டு அந்த ஃபைட் சண்டை காட்சியில். அதனால் இது சினிமா தொழில்நுட்பம் கதைக்கு ஏற்ற மாதிரி தான். அதனால் இதெல்லாம் ஒன்று பெருசுப்படுத்த வேணாம்.
இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய உருவத்தை பயன்படுத்தி விஜய் தோன்ற மணிக்கு முதல் காட்சி அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து விஜயகாந்தோடைய இடத்தை நிரப்புறதுக்கான அறிகுறின்னு பாக்குறீங்களா? எப்படி இருக்கு இந்த காட்சி வடிவமைப்பு?
இல்லை, இது வந்து நம்ம ட்ரிபியூட்டாக நம்ம பார்த்தா போதும். இன்றைக்கி வந்து கேப்டன் ஃபேன்ஸ் வந்து கேப்டனுக்காக வந்தாங்க, விஜய் அண்ணா ஃபேன்ஸ் வந்து விஜய் சாருக்காக வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ட்ரிபியூட். இன்றைக்கி வந்து செந்தூர பாண்டியிலேருந்து இந்த அந்த பாசமும் பந்தமும் தொடர்ந்துட்டு இருக்கு விஜய் அண்ணனுக்கும் கேப்டனுக்கும். அதுக்கு முன்னாடி எஸ்ஏசிக்கு அவருக்கும் கேப்டனும் தொடர்ந்துட்டு இருக்கு. 47 படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு குடும்ப ஒரு படமாக தான் நாங்கள் பார்க்குறோங்க. நிரப்புறது வைக்கிறதுலாம் எதுவும் இல்லை.
தொடர்ந்து தவெக நடத்தக்கூடிய மாநாட்டுல தேமுதிக பங்கேற்குமா? நீங்க பங்கேற்கிறீங்க
முதல்ல அவங்களுக்கே பல பிரச்சனை இருக்குது. இது வந்து அவங்க வந்து இப்போ தான் கட்சி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து அதில் கலந்துக்கணும் விற்கணுன்ட்டுலாம் அது இதுவே இல்லை. இன்னைக்கு அவங்க கட்சி அவங்க ஃபங்க்ஷன் இது. இது என்னமோ நீங்கள் தாவாக்கா வந்து தேமுதிகோட கூட்டணி சேகருக்காக கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. அப்படி இல்லை, நீங்கள் அவங்க கட்சி அவங்களோட வழியை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் கோட் படத்தை தான் பார்க்க வந்தேன். இன்றைக்கி அவங்க தாவாக்கா அவங்கள பற்றி நான் பேசல, கோட் படத்தை நான் பார்க்க வந்தேன், அதை பற்றி நான் பேசுகிறேன்.
சார்.
சார், திருமாவளவன் வந்து சார், திருமாவளவன்.
இன்னொன்னு, அக்டோபர் 2 திருமாவளவன் நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க, நடிகர் விஜய்க்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. தேமுதிகவுக்கு இதுவரைக்கும் அழைப்பு விடுத்தால் தேமுதிக அந்த மாநாட்டில் பங்கேற்கும்.
அது அழைப்பு வந்துச்சுன்னா அதை வந்து தலைமை கழகம் அறிவிக்கும் அதை பற்றி.